சங்கீதம் 77 14வது வசனம். அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே, ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர். தேவன் மோசேயை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை அதிசயமாய் நடத்தினார். அவர்கள் பகலிலே பயணத்தை தொடங்குகிற போது பகலிலே மேகஸ்தம்பமாய் அவர்களுக்கு நிழலை கொடுத்தார். இரவிலே அக்கினி ஸ்தம்பமாய் வழி நடத்தினார். மாராவின் தண்ணீரை மதுரமாக்கி அவர்கள் தாகத்தை தீர்த்தார். மன்னாவை கொடுத்து பசியாற்றினார். இயேசு இவ்வுலகிலே வாழ்ந்த காலத்தில் அவர் செய்யாத அற்புதங்கள் இல்லை. இன்று நாம் எல்லோரும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் இயேசு நமக்கு செய்வார் என்று எதிர்பார்க்கிறோம். ஒன்று மட்டும் நிச்சயம், அவர் காட்டுகிற நீதியின் பாதையில் நடப்போர் அதிசயங்களை காணலாம். மனம் திரும்பி அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரையும் அந்த ராஜா அவருடைய பிள்ளையாய் ஏற்றுக்கொள்கிறார். மேலும் அவர்களை தம் நீதியின் பாதையில் நடத்தி எப்போதும் அவர் அவர்களிடத்தில் தொடர்பு கொண்டுள்ளார். தேவன் மனிதர்களோடு சஞ்சரிக்கிற போது அவர்கள் நிச்சயம் அதிசயங்களை காண்பார்கள். இயேசு உங்களோடு சஞ்சரிக்க வேண்டுமா? இன்றே இயேசுவை உங்கள் இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். அதிசயங்களை காண்பீர்கள். ஜெபம். இயேசுவே, உம்மை என் சொந்த தெய்வமாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ளும். அதிசயங்களை காண கிருபையருளும்.